Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் இல்லையா? கார்த்திகை மாதம் என்றாலே உகந்தது நம் முருகனுக்கும் அப்புறம் ஐயப்பனுக்கும். ஆனால் இன்னைக்கு நாங்கள் முருகனுக்காக இந்த வருஷம் கொஞ்சம் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக முருகனோட அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். கண்டிப்பாக நம்ம சாமி கும்பிடுறப்போ பூக்கள் ரொம்ப அவசியம். அதனால தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பூஸ் பூக்கள் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். ரோஸ், செவ்வந்தி, அப்புறம் இது எல்லாமே போடலாம். அப்படி இல்லைன்னா மல்லிகை பூவும் வாங்கி சாமிக்கு படைக்கலாம். அது எல்லாத்தையுமே வாங்கி நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் விலை கூட இருக்கும் இல்லையா, அதனால தான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த பூ எல்லாமே முன்னாடியே வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அது சீக்கிரமாகவே இதாயிரும், கெட்டு போயிடும். அதனால நீங்கள் அதோட காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பை பிச்சுட்டு வச்சிட்டோம்னா ஒரு பாக்ஸில் போட்டு சேஃபாக ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு வாரம் இல்லை பத்து நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாக்ஸில் காம்பை பின்னாடி இருக்க காம்பை பிச்சுட்டு தனித்தனியாக பிச்சு வச்சுட்டிங்கன்னா அந்த பூ எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைக்க போகிறோம் சாமிக்கு. அந்த பூ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம், திருப்பி திருப்பி நம்ம வச்சுக்கலாம். ஸோ மொத்தமாக நீங்கள் எப்போயாவது கடைக்கு போகிறீங்க அப்படின்னா மொத்தமாக பூ வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து பின்னாடி இருக்க காம்பை எல்லாத்தையும் பிச்சு அதை எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுக்கலாம். இல்லை தனித்தனி பாக்ஸஸ்லையும் நீங்கள் வச்சுக்கலாம். ரோஸு, இந்த மாதிரி செவ்வந்தி பூ, இல்லை மல்லிகைப்பூவும் நல்லாயிருக்கும். அதை அதை நீங்கள் வந்து சில ஈர துணியில் வச்சு கட்டி வச்சுக்கலாம். இது எல்லாமே சாமிக்கும் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம டெக்கரேஷன் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த உருளியில் வைக்கிறதுக்கு அதுக்கும் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த காம்பை பிச்சிட்டோம் அப்படின்னா அது கொஞ்ச நாளைக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த பாக்ஸில் போடுறப்போ அந்த ஈரப்பதத்தினால தான் அது சீக்கிரமாகவே அழுகி போயிடுது. அதனால் ஒரு பெரிய பாக்ஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு பேப்பர் இல்லாட்டி டிஷ்யூ பேப்பர் கூட போட்டுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம அது ஒரு பத்து டு பதினஞ்சு நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தனித்தனியாக கூட நம்ம வச்சிடலாம், அது இன்னும் சேஃபாக இருக்கும்.
இப்படி பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்து தனித்தனியாக காம்பு எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடணும். பூ ஒரு மாதிரி அழுகி போயிருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அதை சேர்த்து போடாதீங்க, அது நல்லா இருக்காது. அது மற்ற பூ எல்லாத்தையுமே கெடுத்துரும். அதனால தனித்தனியாக பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கொஞ்சம் வேலை அதிகம் தான். பட் ஒரு தடவை நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு பத்து நாளைக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் அது அதனால் முதல்ல அந்த கொஞ்சம் பூ இருக்கிறத அழுகி போயிருந்தால் அப்படியே வைக்காமல் தனியாக அதை வச்சுருங்க. இல்லாட்டி அதை கீழே போட்டுடலாம், அது தேவையே இல்லை. ரோசஸ்லேயுமே இந்த காம்பை பிச்சிடலாம், பிச்சு தான் வைக்கணும். அப்படியே வச்சோம்னா தான் சீக்கிரம் இதாயிருது. அதனால இதெல்லாத்தையுமே எல்லாத்துலேயுமே காம்பை எடுத்துட்டிங்கன்னா தான் அந்த ரோஸ் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பூவையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு, எல்லாம் சூப்பராக இருக்குது. இனி தனியாக பாக்ஸஸ்லேயே போடலாம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஸ்மா இதுதான் எங்கள் வீட்டில் இருக்க உருளி. பெருசாக ஒன்று புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன். ஸோ அதில் இப்படி தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பூஸெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வேறு வேறு பூ இல்லை இலைகள் கூட போடலாம். அந்த பூ வைக்கிறதே வந்து நல்லாயிருக்கும், நல்ல மணமாக இருக்கும். நம்ம ஆஸ்தட்டிக்காக இப்போது எல்லாருமே அதை விரும்புகிறாங்க இல்லையா, ஒரு ஆஸ்தட்டிக் லுக் இருக்கணும். சாமி கும்பிட்றப்போ அந்த மனம் நல்லாவே இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். ரோஸு ரோஸையும் போட்டு அதை நம்ம அதுக்கப்புறம் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி ரோசஸ் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் செவ்வந்தி பூ போட்டிருக்கேன். இதில் ஆர்டிஃபிஷியல் பூ மட்டும் போடாதீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். அதுதான் சாமிக்கும் பிடிக்கும், நமக்கும் அதுதான் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பையும் குடிக்கும். ஆர்டிஃபிஷியல் பூவில் அந்த ஒரு ஃபீலே வராது இல்லையா? இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி விட்டுறேன். ஏன்னா ரோசஸ் நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் எல்லோ பூ எல்லாத்தையுமே ஒரு சைடை போட்டுட்டு இப்போ அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த இடம் கொஞ்சம் ஸ்பேசஸாக விட்டுருக்கேன் அப்படின்னா அங்கே வந்து நான் வந்து இந்த ஃப்ளோட்டிங் கேண்டில்ஸ் இருக்கும் இல்லைங்களா, விளக்கு போடுறது, இல்லாட்டி டீ லைட் கேண்டில்ஸ் கூட அதில் வச்சுக்கலாம். இது வந்து சாமி கிட்ட வைக்கிறதுனால இந்த ஸ்பெஷல் உருளி தனியாக வச்சுருக்கேன். ஒரு சின்ன பவுல் தான், அதுலேயும் அதே மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி பூக்கள் எல்லாம் மணமாக போட போகிறேன்.
இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சோன்னு அதில் வந்து நம்ம இது ஜவ்வாது இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போது வந்து ட்ரெண்டிங்காக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோட்டிங் கேண்டில்ஸ் இருக்குது. அந்த கேண்டில்ஸை வந்து சென்டர்லேயோ இல்லாட்டி ஒரு சைடில் வச்சிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஆஸ்தட்டிக்காக இருக்கும். அந்த வைப்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும், ரொம்பவே நல்லா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இது ஃபாஸ்ட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பூ இருந்ததுன்னா அது மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அதை சேர்த்தும் அந்த பாக்ஸில் போட்டு வைக்காதீங்க. போ அதை எல்லா பூவையுமே வந்து என்ன பண்ணிடணும்னா நல்லா அது ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிரும். அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் பூ அழுகி இருந்தாலுமே விட்டுருங்க, வேண்டாம் நமக்கு அது. அது சாமிக்கும் நம்ம படைக்க வேண்டாம். நீங்கள் மற்ற அது வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியே வாசலில் வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் சாமிக்கு வைக்கிறதுக்கு தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு உருளியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்கிறது வந்து கேண்டில்ஸ்க்காக தான் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து இன்னும் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். Thank you for வாட்சிங்.